மதுரையில் நடந்த தென்னிந்திய ஃபார்வேர்டு பிளாக் கட்சி மாநாட்டில் பேசின annamalai அவர்கள் muthuramalinga thevar வடிவில் பிரதமர் narendra modi செயலாற்றி வருகிறார் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ இந்த பேச்சு தான் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன பேசினார் அப்படின்னா, இந்திய அளவில் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக போராடியவர் பசும்பொன் muthuramalinga thevar. தமிழகத்தில் தற்போது உள்ள அரசியல் சூழல்ல தேவர் தேவைப்படுகிறார். இந்த மண்ணில் ஜாதி அரசியல், குடும்ப அரசியல், ஊழல் அரசியல், அடாவடித்தனமான அரசியல் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த நாளையும் அழிக்கணும் அப்படின்னா நமக்கு தேவரையா அப்படிங்கிற மருந்து தேவைப்படுது. தேவர் வடிவில் பிரதமர் narendra modi இருக்காரு. தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று அவர் எப்படி சொன்னாரோ அதே பார்வையில தான் நம்ம மோடி அவர்களும் பயணிக்கிறார். அது மட்டும் கிடையாது, சனாதனத்தை பற்றி யார் தவறாக பேசினாலும் தேவர் எப்படி வெகுண்டெழுந்து நிற்பாரோ அதே போல சனாதன தர்மத்தை காக்கக்கூடியவராக நம்ம பிரதமர் narendra modi அவர்கள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட நம்ம கருணாஸ் அவர்கள் செம்மையான ஒரு பதிலடியை கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு விழால பேசின நம்ம பாஜக annamalai அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை இந்துத்துவ தலைவராக சித்தரிக்கிறார், வாழும் தேவராக மோடியை பார்க்கிறேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஏற்புடையதே இல்லை. இந்துத்துவாவிற்கும் தேவருக்கும் என்ன தொடர்பு? ஆர்எஸ்எஸ்க்கு நேர் எதிரானவர் தான் தேவர். தேர்தல் நேரத்தில் தேவருக்கு இந்துத்துவ சாயம் பூசும் வேலையை annamalai தொடங்கியிருக்கிறார். மதத்தை வைத்து அரசியல் செய்யும் வேலையை தேவர் ஒருபோதும் செஞ்சதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் தான் சாகும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்லையோ அல்லது எந்த ஒரு இந்து மகாசபையிலையோ துளி கூட தொடர்பே வச்சுக்காதவர் தான் தேவர். தேவர் ஆன்மீகவாதி அப்படிங்கிறதாலேயே அவரை இந்துத்துவவாதியாக மாற்ற நினைப்பது திட்டமிட்ட இந்துத்துவ அரசியல். தேவரின் தேசிய சிந்தனை நேதாஜியிடமிருந்து வந்தது. தேவரின் ஆன்மீக சிந்தனை வள்ளலாரிடமிருந்து வந்தது. இந்த உண்மையை annamalai போன்றோர் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவர் எப்போதும் காவியையும் காங்கிரஸையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக பார்த்தவர். தேவர் எப்போதும் ஆரிய பார்ப்பனியத்திற்கு எதிராக நின்று அரசியல் செய்தவர். இந்துத்துவா கும்பலின் மதவெறி பேச்சுக்கும் அந்த மதவாத பேச்சுக்கும் அவர்களுடைய சித்தாந்தத்திற்கும் தேவருடைய மதம் பற்றிய பார்வைக்கும் ஏதாவது ஒரு தொடர்பாவது இருக்குதான்னு கேட்டா சுத்தமா இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆர்எஸ்எஸ்காரர்கள் போல வெள்ளைக்காரங்கிட்ட மண்டியிட்டும் எழுதி கொடுத்தும் காட்டி கொடுத்தும் அரசியல் செய்யவில்லை நம்ம தேவர்கள். தேச விடுதலைக்காக ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். முதலில் தேவரை கைப்பற்றி பிறகு தேவர் சமுதாயத்தை தன் பக்கம் இழுக்கும் அரசியல் சதி என்பதை முக்குலத்து தேவர் மக்கள் நிச்சயமா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அஇஅதிமுகவை ரெண்டா உடைச்சதுலேருந்து சின்னம்மா சசிகலாவை சிறைக்குள் தள்ளியது வரை பாஜகவின் அரசியல் சூழ்ச்சியை தேவர் சமூக இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தேவர் சமுதாய இளைஞர்கள் தேவரின் வரலாற்றை படிக்கணும். வரலாற்று திரிபுவாதிகளின் இனிப்பான இந்த மாதிரி வார்த்தைகளில் மயங்கினால் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நாம் அரசியலில் அனாதையாக்கப்படுவோம். தேவர் இனமே விழித்துக்கொள் அப்படின்னு கருணாஸ் அவர்கள் அவர் ஸ்டைலில் வந்து ஒரு செம்மையான பதிலடியை கொடுத்துருக்காரு. ஸோ இதுக்கு annamalai அவர்கள் என்ன ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.